Hi guys.
Hi guys, நான் உங்கள் தேவா.
Welcome to Mr SP vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தா தம்பி புகழோட வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம இங்கே எதுக்கு வந்திருக்கோம்னா, தம்பி இன்றைக்கி சொல்லியிருந்தாப்புல சிக்கன், மட்டன், ப்ரான் ஃப்ரை எல்லா ஃப்ரையும் செஞ்சு வச்சாங்கன்னா மதியம் லஞ்சுக்கு வந்துருங்கன்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் இப்போ வந்து பார்த்தா தம்பிக்கு சமைக்க தெரியல, என்னை வந்து சமைக்கிறதுக்கு வந்து கூப்பிட்டுருக்காரு. அதனால் நான் சமைக்கிறதுக்கு வந்திருக்கேன். நான் ஒரு மிகப்பெரிய செஃப். இந்தியன் ஃபுட் மட்டும் இல்லை, ஆஃப்ரிக்கன் ஃபுட்டே செய்கிற அளவுக்கு நான் மிகப்பெரிய செஃப். நான் என்னோட பெருமையை நானே சொல்லிக்க கூடாது. என்னை பற்றி தெரியும் என்னென்னா ஆல்ரெடி வீடியோ இருக்குது, அந்த வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள்.
நான் வேறு அவங்க 3, 3:30க்கெலாம் வர சொல்லிட்டேன். ஆனால் ஒன்றுமே செய்யலைண்ணே.
ஒன்றும் பிரச்சனைடா, வரட்டும். அவனுக்கு மதிய சாப்பாடு போட்டு போல நைட் சாப்பாடு போடுவோம், பிரச்சனை இல்லை. சரி கேஷ், வாங்க போகலாம்.
வேற என்ன? தக்காளி, இஞ்சி, அப்புறம் இந்த எப்படின்னா என்னங்க கத்தி, பூண்டாண்ணே, பூண்டு, வேற என்ன?
இஞ்சி, பூண்டு, ஒன்று போதும்டா, ஒன்று போதும்டா. அதான் கத்தி இது புகழ.
அண்ணா இல்லை, அது இதுண்ணா, இது வெட்டி தான் பாருங்க.
ஏற்கனவே சாப்பாடு செய்யணும்னு காண்டில் இருப்பானுங்க, இதில் நான் செய்யறேன்னு இன்னும் காண்டில் இருப்பானுங்க. நான் பண்ண போகிறேன்னு தெரில, எதையாவது பண்ணி வைப்போம். தக்காளி கட்டு கழுவிட்டேன்,
நான் வேற பெருமைக்கு சொல்லிட்டேன் வேற, அண்ணா 3:30க்கெலாம் வந்துருங்க, ரெடியாக செஞ்சு வச்சிடுறேன்ட்டு. வெங்காயம் தக்காளி கட் பண்ணுறதுக்கே 1/2 an hour ஆயிடுச்சு.
ஒன்றும் பிரச்சனைடா, பார்த்துக்கலாம் கொடு.
ஐயோ யாருன்னு தெரியலையே ஃபோனு. அண்ணா போச்சுண்ணா, வந்துட்டாருண்ணா அண்ணா. ஹலோ அண்ணா, அண்ணா சொல்லுங்கண்ணா.
ரெடி ஆயிடுச்சா?
அண்ணா அண்ணா இல்லைண்ணா, அண்ணா ஏதோ ரெடி ஆகினே இருக்குண்ணே.
இல்லையா?
அண்ணா அண்ணா ஏதோ ரெடி ஆகினே இருக்குண்ணே.
உன்னை 3, 3:30க்கெல்லாம் வர சொன்னேன்டா. டைம் இப்போ 4:30.
அண்ணா அண்ணா ஒரு 5 நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ண, அது ரெடி ஆகினே இருக்குண்ணே.
2 நிமிஷம் விட்டானே.
அண்ணா 2 நிமிஷத்தில் வீட்டாண்ட இருப்பார் அண்ணா.
2 நிமிஷத்துல வந்தா, 2 நிமிஷம் வந்து வெங்காயம் தக்காளி தானே கொடுக்க முடியும்.
ஏன்னா சீக்கிரம் செய்யணா.
ரெடி. என்னடா முடிஞ்சிச்சா எல்லாமே?
ஆனால் வீட்லயே கை கழுவிட்டு வந்துட்டோம். எங்கெல்லாம் கை கொடுத்துக்க இடமே இல்லை. போயிட்டு நம்ம சாப்பிட்றோம்.
வாசனை கம கம கமன்னு இருக்குது. டேய் டேய் அப்பா, நீ செஞ்சு வரைக்கும் போதும். சிக்கன் என்ன குழம்பு செய்ய போற அதை மட்டும் சொல்லு. தக்காளி சட்னி வைக்க போறியா? வெறும் சோறு தக்காளி சட்னி செய்ய போறீங்களா?
சிக்கன் டேய் எர்ரா, தம்பி நமக்காக chicken gravy செய்ய சொல்லியிருக்காரு.
தம்பி நூறு போ, நீ நூறு போ, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ஏய்
இல்லை இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே போங்கடா.
ஏப்பா
எல்லா இன்கிரீடியன்ஸும் கொடுத்துட்டு நீங்கள் வெளியே கிளம்புங்க, கிளம்புங்க.
கிளம்பு கிளம்பு. ஃபர்ஸ்ட்
நான் ஏன் போனோம்,
ஏய் மச்சான் ப்ளீஸ் மச்சான், பசி இது மச்சான். நான் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நானே செஞ்சுக்குவேன், நீங்கள் கிளம்பு.
நானே செஞ்சுக்கிறேன்டா. இது எனக்கான மான பிரச்சனை, நான் தான் செய்வேங்க.
சொல்றது கேளு.
பெங்களூர்லயே உன் மான கப்பல் ஏறிச்சு, முத கிளம்பு. என் தம்பி செஃப் இருக்கிறான், புரியுதா? அவனை விட நீ செஃப்லாம் கிடையாது.
அண்ணன் பாக்குறேன்.
<laughs> கேட்பான்.
வந்து அவன் பாக்கிறதுக்கு பசியில கால் அடிச்சு போய் வந்திருக்கோம்.
மரியாதையே போயிடு. உனக்கு மரியாதை வேணும்னா அவன் சொல்றதை செய், போயிடு.
போ.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சஞ்சய் வா, அதை கட் பண்ண, அழகாக கட் பண்ண. அண்ணா நான் செஞ்சுக்கிறேன், நீ இந்த கட் பண்றது இந்த புரியுதா? அந்த கட்டிங் எல்லாமே நீ பார்த்துக்கோ. வீடியோட கண்டென்ட் எப்படி இல்லடா, நீங்க செஞ்சு வச்சிருப்பீங்க, நான் வந்து அதை வந்து ஃபுட் ரிவ்யூ பண்ணலான்னு தானே பிளானு. எங்களையும் செய்ய சொல்லி எங்களையும் ஃபுட் ரிவ்யூ பண்ண போயிடா நீ. இப்படி போதும், ரெண்டு இன்ச்சு போதும் நினைக்கிறேன். காய்ஸ் அருமையாக அரைச்சாச்சு. இங்கே பாருங்க, நவீன இயந்திரம் வந்து ஓரளவுக்கு தான் அரைச்சிருக்கு. இதுவே போதும் எங்களுக்கு. தம்பி அந்த டவல் எடுத்துவாங்க, செஃப் டவல் இருக்கலாம், அதுக்குள்ள எடுத்துவாங்க போங்க.
உரல் இது கை உரல் அது. இந்த மாரி எல்லாரையும் போட்டு நசுக்கு நசுக்கு நசு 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 நசுக்கு நசுக்கணும்னா
யார் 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 மேல அவ்வளோ கோவம் இருக்கு உனக்கு?
எல்லாருமே கோவமா இருக்குடா. அது உங்க மேல ரொம்ப கோவமா இருக்கு.
ஏண்டா நான் லேட்டா வர வச்சது? இது காலையிலேருந்து யாரோ வேலை வச்சாங்க சொன்னி, அவங்க மேல அவ்வளோ கோவம் இருக்கா?
அவ்வளோ அது அவங்க மேல துள்ளி கொடுக்க அவ்வளோ கோவம் இல்லை.
ஓ, அந்த பொண்ணு ஒன்று கால் பண்ணுது, அந்த பொண்ணு மேல கோவமா?
ஐயோ, mister
Welcome to
SP vlog.
வெங்காயத்தை இது உள்ள போட்டுக்குவோம், இது உள்ள போட்டுக்குவோம். ஓகே, சந்தோஷம்.
அச்சா
கரண்டி எடு, கரண்டி எடு.
பாத்து
இதுதான் கிட்டே வரல நான்.
அண்ணா அங்க பாருங்க.
செஃப்பு செஃப்பு பா, பார்த்துக்கங்க செஃப்பு.
அதை காமிக்காத, சிக்கன் இப்படிதான் இருக்கு.
அடி வாங்கிட்டாங்க கரண்டில் கூட அடி வாங்கிட்டேன்.
காமிக்காம. ஓகே, மஞ்சள், சிக்கன் மசாலா, கரம் பொடி, கதம் பொடி, குங்குமம், திருநீர் எல்லாத்தையும் எடுத்து வந்துருக்கு.
விபூதி விபூதி
அண்ணா என்னண்ணா விபூதி விபூதி கேட்டீங்களாண்ணா?
ஆம்பா, இது ஏற்கனவே சமையல் செஞ்சு வைக்கல, போ காமெடி வேற பண்ணுற, போடா போ போ.
குங்குமம் கேட்டீங்களாண்ணா?
ரெசிபி பேரு சொல்லுங்க.
ரெசிபி பேரா நான் செஞ்சு முடிச்சுட்டு கரெக்டாக கடைசியாக சொல்கிறேன். அது எப்படி வந்திருக்கோ அதை பற்றி அதை பார்த்துட்டு தான் சொல்ல முடியும்.
மலாய் சிக்கன், கோலார் சிக்கன்,
ஆ, கோலார் சிக்கன்.
Kolaru chicken.
இப்போ நம்மளுக்கு இது தோணுதா, ஒரு ஸ்பூன் போடலாம்னு தோணுதுன்னா போட்டுக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் வேணுமா அதையும் போட்டுக்கலாம்.
டப்பா கூட கற்றுக்கலாம்.
இப்போ 3 ஸ்பூன் தேவைன்னா அதையும் போட்டுக்கலாம். இது என்ன சொல்கிறாது, ரசப்பொடி மாதிரி இருக்கு, கரம் மசாலாவா?
அது கரம் மசாலா அப்படிதான் நினைக்கிறேன். அப்படிதான் சொன்னாங்க.
கரம் மசாலா
பரவாயில்ல போட்டுக்குவோம். ரசப்பொடி மாதிரி தான் இருக்குது, போதும். ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குவோம்.
இதில் உப்பு போடுங்க.
இதுதானே கரம் மசாலா மாதிரி இருக்குது, இது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்குவோம். இது எடுத்து
அதான் தெரியும் மிளகா தூள்.
போட்டுரு. சிக்கன் மசாலா ஒன்று போட்டுக்கிறேன். சிக்கன் மசாலா ஃபுல்லாக போட்டுக்கிறேன்.
தெரியல அண்ணன் இதே அதிகம் உப்புனா.
வேற என்ன போடணுமா?
ஆபாயில் போடுவேன், kalakki போடுவேன், ஃபுல் பாயில் போடுவேன்.
அதெல்லாம் எதுவும்
ஏய், இதுவே அழகாக இருக்குடா பார்க்குறதுக்கு.
ரொம்ப நேரம்.
இதுவே சூப்பராக இருக்குடா டேய். இப்படி வெந்துட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இதை ஊற்றிக்க வேண்டியதுதான்.
கொஞ்சமா இருக்க மாதிரி இருக்கு.
இப்போ தான் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து போடணும்.
நோ, கருவேப்பிலை தான் போடுவாங்க, நீ கொத்தமல்லி போட சொல்கிறேன்.
ஓகேவா? டேய் குழம்புல கருவேப்பிலையே போடலடா.
ம்.
லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு அப்படியே ஒரு மூடி வச்சுட்டுனா 10 நிமிஷம் கழிச்சு வந்து பார்க்குறோம். குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கும்.
A few moments later.
குழம்பு ஃபுல்லாக முடிஞ்சு அப்படியே என்ன பண்ணுவோம், கொத்தமல்லியை அப்படியே பிச்சு அப்படியே லைட்டாக. சஞ்சய் இதுக்கப்புறம் நீ தான் என்ன பண்ண ஆம்லேட்?
சரி, நான் பார்த்துக்கிறேன். ஆம்லேட் உங்களுக்கு omelette, half boil, full boil, kalakki எல்லாமே போடுவேன்.
சூப்பரா.
பாம்பே ஆம்லேட் கே பால்.
விடுமா, இதெல்லாம் பத்தாதுமா. ஓகே.
ஏய், அது
நான் கீழே போட்டான்.
ரெண்டாம் பாரு தம்பி. தம்பி என்ன இது அருமையான kalakki.
கலக்கிண்ணா sherva kalakki, கோலார் சிக்கன் சேர்வா kalakki.
இங்க வந்து
இது சூடாக இருக்கு.
சாவு. சாவு வேணாம் வந்துடல, சாவு.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குடா சஞ்சய்.
மாஸ்டருக்கு
எல்லாம் குட்டி. ஏய் சூப்பரா, என் பசி ஆத்திரச்சு இதுடா கலக்கிடா.
ஊதி ஊத்துனா
சஞ்சய் இன்னும் ஒரு 2 kalakki சஞ்சய்.
சரி, அது வீடியோ எடுக்க வேணாம்.
தரோம். செம்ம டேஸ்ட்டுங்க. நாங்கள் செஞ்ச அந்த கோலார சிக்கன் குழம்பு இருந்து அந்த சேர்வாவை எடுத்து சஞ்சயோட கைவண்ணத்தில் அருமையான கோலாறு சிக்கன் குழம்பு kalakki கலக்கிட்டாப்ல.
அடா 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 அடா, என்ன டயலாக்டா.
ஒரு வாங்கிக்கலாம், எப்பயுமே வந்து வாங்கிக்கலாம். அதே செம்ம சூப்பராக
வேற லெவல்.
வேற லெவல். நாங்கள் சொல்கிறோம்டா, வேற லெவல் தான்டா அது.
வச்சிட்டீங்களா?
ஏன் யாரு?
ஆம்லெட்டு kalakki பீஸு சாப்பிடு தமிழ. அருமையாக சிக்கன் செஞ்சு வச்சிருக்கீங்களா, சாப்பிடுங்க.
எங்கடா செய்யல, வெறும் வெங்காயம் தக்காளி தானே அறுத்து வச்சுட்டாங்க.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.